உங்கள் அகத்தியா தொலைக்காட்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை தேடி வரும் உலக செய்திகள்.
ஸ்ரீ அவிபக்தாம்பிகா பீட நிலையே ஜெகத். இப்பொழுது எல்லாம் வல்ல பரம கருணாநிதியாக விளங்கக்கூடிய பரமேஸ்வரனுடைய திவ்ய சரணங்களுக்கு ஸ்ரீ பாத பூஜையானது சிறப்பாக நடைபெற்று மாங்கல்ய தாரணம் செய்து கொள்ளும் பொழுது அந்த மாங்கல்ய தாரணம் என்ன காரணத்தாக காரணத்துக்காக கண்டத்துல கட்டுறோம் அப்படிங்கிறத ரொம்ப ஒரு ஸ்லோகத்துல அழகா சொல்லுவார். இந்த திருமாங்கல்யமானது பெண்ணினுடைய கண்டத்துல இருக்கிறதுனால அதை கட்டுகின்றதான அந்த ஜீவனுக்கு நூறு வருடம் தீர்க்க ஆயுள் கிடைக்கும். அம்பிகை தான் அந்த கருணை வடிவாக இருக்கின்றால். அம்பிகை தாயாக இருந்து எல்லா உயிர்களையும் ரட்ச செய்ய வேண்டும் என்று நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்யும் பொருட்டாக இறைவன்
लक्ष्मी जातवेदो महावह तां महावह जातवेदो लक्ष्मीमन धान्यं धनं पशुं बहुपुत्रलाभं शतसंवत्सर दीर्घमायुः।
சஞ்சீவ சரதசதம் சுமங்கலீயம் வதூரிமாகூஸ்மே பஷ்யத சௌபாக்யமஸ்தி சத்வாயாதாஸ்தோ விபரேதன இமாமுதமிந்திரமீர்धस्य புத்ராகோருபலாங்குரு சதாமான்யா புத்ராணாதேஹி பதிமேகாதசம் கிருதீர்த்தம் யோசனோ யோசமான சோபன சோபமான கல்யாண
नक्षत्रौ भवति
அகத்தியா தொலைக்காட்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை தேடி வரும் உலக செய்திகள்.